உங்கள் அபிமான தங்கமயிலில் கோல்டன் நவம்பர் கொண்டாட்டம் தொடங்கியாச்சு. ஒவ்வொரு பத்து கிராம் தங்கத்திற்கும் ஆறாயிரம் ரூபாய் வரை தள்ளுபடி பெற்றிடுங்கள்.
Welcome to Imperfect Show Finance. நிஃப்டியை பொறுத்த வரைக்கும் நூற்றி எட்டு புள்ளிகள் சரிஞ்சு இருபத்தையாயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தொம்போதுல முடிஞ்சிருக்கு. sensex ஐ பொறுத்த வரைக்கும் முந்நூற்றி முப்பத்தொரு புள்ளிகள் சரிஞ்சு எண்பத்தி நாலாயிரத்தி தொள்ளாயிரத்துல முடிவடைஞ்சிருக்கு. வாங்க நம்ம பொருளாதார விமர்சகர் Nagappan சார்கிட்ட பேசுவோம். சார் வணக்கம்.
வணக்கம் சிபி.
Yes sir. Sir வெள்ளிக்கிழமை நம்ம மார்க்கெட் முடியிறப்ப திங்கக்கிழமை மார்க்கெட் ஏற்றத்தில் இருக்குங்கிற மாதிரி சொல்லியிருந்தீங்க.
ம். ஆமா.
ஏற்றத்துலாம் இருந்துச்சு ரெண்டு மணி வரைக்கும்.
கரெக்டா.
ரெண்டு மணிக்கு மேல நம்ம மார்க்கெட்டுக்கு என்னதான் ஆச்சுங்கிற மாதிரி போயிடுச்சு. Advance decline, fifty two week low high, upper circuit, lower circuit எல்லாமே கொஞ்சம் இறங்கு முகத்துல தான் இருக்கு.
ஆமா.
அதுவும் ரொம்ப நிறைய டிஃப்ரென்ஸே இருக்கு சார். அட்வான்ஸ் பாக்குறப்ப எட்நூத்தி பத்து, டிக்ளைன் பாக்குறப்ப ரெண்டாயிரத்தி முந்நூத்தி பதினாறு, ஃபிஃப்டி டூ வீக் ஹை வந்து ஐம்பத்தி ரெண்டு, லோ வந்து இரநூத்தி ஐம்பது.
ம்.
நம்ம பார்த்துருக்கோம், பட் இந்த லெவலுக்கு நம்ம லோ வந்து பார்த்தது இல்லைன்னு நினைக்கிறேன் இது வரைக்கும்.
கரெக்ட். அதே மாதிரி அப்பர் சர்க்கியூட்.
அப்பர் சர்க்கியூட் ஆமாங்க சார், அதுவுமே வந்து அப்பர் சர்க்கியூட் அறுபத்தொன்பதான், லோயர் சர்க்கியூட் நூத்தி இருபத்தி மூணு.
ம். கரெக்ட்.
இது என்ன சார், ஒரு மிக்சட் பேக்னு எடுத்துக்கலாமா இல்ல ஒரு நல்ல டவுன்வர்ட் ட்ரெண்டே போயிட்டோமா?
இல்ல இல்ல ஐ- இல்ல. சி திங்கள் அன்று எப்படி வெள்ளி அன்று பொதுவாக சந்தை இறங்கும் முகத்துல முடிவடைவதற்கான வாய்ப்புகள் அதிகம். ஆனால் நமக்கு வந்து அது ஏற்றத்துல இருந்தது, நாள் முழுவதும் கன்சிஸ்டண்டா இருந்தது. அதன் அடிப்படையில தான் திங்கள் வந்து கொஞ்சம் பாசிட்டிவா துவங்குவதற்கான வாய்ப்புகள் இருக்குன்னு நம்ம சொன்னது. அதே சமயத்துல திங்களன்றே வந்து முடிவடையும் பொழுது இறக்கத்துல முடிவடைஞ்சதுன்னா ட்ரெண்ட் வந்து நிச்சயமாக வீக். அதுல வந்து நீங்க சொன்ன மாதிரி எல்லா இண்டிகேட்டர்ஸும் அட்வான்ஸ் டிக்ளைன் வந்து டிக்ளைன் மூணு மடங்கு இருக்கு கிட்டத்தட்ட. ஐம்பத்தி ரெண்டு வார லோ வந்து உச்சத்தை தொட்டதை விட நான்கு மடங்கு கிட்ட இருக்கு, மூன்றரை மடங்கு, ஆமா நான்கு மடங்கு, ஐந்து ஐந்து மடங்கு இருக்கு ஐம்பத்தி ரெண்டு வார லோ ஹைய போல. அதே மாதிரி அப்பர் சர்க்கியூட்டை விட லோயர் சர்க்கியூட் கிட்டத்தட்ட இரு மடங்கு கிட்ட இருக்கு. இது மூணு மட்டும் அல்லாது பிராடர் இண்டெக்ஸ் பார்த்தோம்னா nifty fifty மட்டுமல்லாமல் Nifty hundred, Nifty two hundred, Nifty five hundred எல்லாமே இன்னைக்கு இறக்கத்துல இருக்கு. ஈவன் கேபிட்டல் இதுல பாத்தீங்கன்னா mid cap fifty, mid cap hundred, small cap இது எல்லாமே இறக்கத்துல இருக்கு. ஸோ எந்த இதுல பார்த்தாலும் இன்ஃபேக்ட் செக்டார் ஐடி செக்டரை தவிர மற்ற எல்லாமே இன்னைக்கு கிட்டத்தட்ட ஏற்ற இறக்கத்துல தான் முடிவடைஞ்சிருக்கு. ஸோ நிச்சயமா broader market is also down. குறிப்பாக இரண்டு மணி வரைக்கும் கூட கொஞ்சம் சஸ்டைனபிளா இருந்தது மார்க்கெட், ஏறி இறங்கிட்டு ஏறி இறங்கிட்டு இருந்தது. இன்ஃபேக்ட் துவக்கத்துல பாத்தீங்கன்னா ஒரு பத்தே முக்கால்லாம் போல வந்து இருபத்தி ஆறாயிரத்தி நூத்தி நாற்பதுன்னு போனுச்சு. நல்ல ஒரு ஒரு நூத்தி ஐம்பது புள்ளிகளுக்குள்ள ஏற்றத்துல இருந்தது. அந்த இதுல இருந்து ஒரு இருநூத்தி ஐம்பது புள்ளிகள் வீழ்ச்சி. குறிப்பா மதியம் ஒரு இரண்டு மணிக்கு பிறகு மட்டும் பார்த்தோம்னா ஒரு நூறு புள்ளிகள் கிட்ட வீழ்ச்சி அடைஞ்சிருக்கு அப்படிங்கிறத பாக்குறோம். நிச்சயமா இது வந்து எனக்கு தெரிந்தவரை இரண்டு மூன்று காரணங்கள். ஒன்று, நிச்சயமா Profit புக்கிங் வந்திருக்கு. ஓகே, அதுவும் குறிப்பாக எதுல வந்திருக்குன்னா உலோகத்துறையில கொஞ்சம் Profit புக்கிங் வந்திருக்கு. ஏன்னா அரசாங்கம் வந்து அந்த இதை எக்ஸ்டெண்ட் போன வாரம் பார்த்தோம், அந்த இறக்குமதி குறிப்பிட்ட சில எஃகு அது இறக்குமதிக்கு வந்து சில சலுகைகள் ஏற்கனவே கொடுத்திருந்ததை இன்னும் தொடர்வதாக சொல்லியிருந்தாங்க, அந்த குவாலிட்டி இதுல இருக்கக்கூடிய ரெஸ்ட்ரிக்ஷன்ஸை. ஸோ அது வந்து அந்த அப்பவே அதனுடைய தாக்கம் தெரிஞ்சது. இப்போ டாடா ஸ்டீல் இன்னைக்கு ஒரு ஒன்றரை பர்சன்ட் இறங்கி இருந்தது. அது மாதிரி மற்ற பங்குகளும் இன்னைக்கு இறந்து, இன்ஃபேக்ட் இன்னைக்கு வங்கித்துறை பங்குகளும் தொழில்நுட்பத்துறை பங்குகளும் தகவல் தொழில்நுட்பத்துறை பங்குகளும் ஏர்லைன்னா மார்க்கெட் இன்னும் கூட இதனுடைய வீக்னஸ் வந்து ரொம்ப வெல் ப்ரொனவுன்ஸ்டா தெரிஞ்சிருக்கும். மார்க்கெட் வந்து I think peak out ஆயிடுச்சுன்னு நினைக்கிறேன். As of now peak out ஆயிடுச்சுன்னு தான் நான் நினைக்கிறேன். இது தவிர ரெண்டு இந்த ஃபார்மா செக்டர் பார்த்திருப்பீங்க, அந்த பிரச்சனையும் ஒரு ஒரு காரணம் இன்னைக்கு.
ஆமா சார், அந்த யூஎஸ்எஃப்டிஏ அமெரிக்கா வந்து இங்க இன்ஸ்பெக்ஷன் பண்ணியிருக்காங்க ஒரு ஃபார்மா கம்பெனிஸ்ல.
ஆமா ஆமா சரி, அது ரொட்டீனா நடக்கிற இன்ஸ்பெக்ஷன் தான்.
எதனால சார் அவங்க பண்ணியிருக்காங்க?
அவ்வப்பொழுது அவர்கள் ஒரு பீரியாடிக்கலா வந்து இங்க இந்தியாவில் இருக்கக்கூடியது மட்டும் இல்ல, உலக சர்வதேச அளவில் இருக்கக்கூடிய பல மருந்து நிறுவனங்களை வந்து அவங்க இன்ஸ்பெக்ட் பண்ணி சர்டிஃபிகேட் கொடுப்பாங்க. அதாவது U S Food and Drug Administration, யூஎஸ்எஃப்டிஏன்னு சொல்லுவோம். இதை பத்தி நம்ம ரொம்ப நாள் முன்பு பேசியிருக்கோம். அவங்க வந்து அந்த ரெகுலர் ரொட்டீன் இன்ஸ்பெக்ஷன்ல வந்து நவம்பர் மாதம் வந்து பண்ண இன்ஸ்பெக்ஷன்ல கோவால லூபினோட ஃபெசிலிட்டியை இன்ஸ்பெக்ட் பண்ணிட்டு இந்த ஃபார்ம் ஃபோர் எயிட்டி த்ரீ அப்படின்னு சொல்றது ஒரு அப்சர்வேஷன் குறிப்பிட்டு கொடுத்திருக்காங்க. அதுக்கு அந்த கம்பெனி சொல்லியிருக்காங்க, இந்த அப்சர்வேஷன்ஸ் என்னென்ன சொல்லியிருக்காங்களோ குறிப்பிட்ட காலக்கெடுவுக்குள் நாங்க அதை வந்து சரி செய்து விடுகிறோம் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. இருந்தால் கூட இந்த ஷேர் வந்து இன்னைக்கு கொஞ்சம் வீக்கா தான் முடிவடைஞ்சது. அதே மாதிரி ஷில்பா மெடிக்கேர் இந்த நிறுவனத்துடைய பங்கு எடுத்துக்கிட்டா அதுவுமே வந்து இந்த இன்ஸ்பெக்ஷன்ல வந்து அந்த ஃபோர் எயிட்டி த்ரீங்கிற அப்சர்வேஷன் கொடுத்திருக்காங்க. இந்த கிளாஸுக்கு கீழே ஃபார்ம் ஃபோர் எயிட்டி த்ரீன்னு சொல்றது அதுக்கு கீழே கொடுத்திருக்காங்க. இது வந்து ரிப்பீட் அப்சர்வேஷன் சொல்றாங்க. ஸோ அந்த நிறுவனத்துடைய பங்குகளுமே இன்னைக்கு வந்து அவங்க வந்து இன்ஜெக்டபிள்ஸ், ஓரல் டேப்லெட்ஸ், கேப்சூல்ஸ் இதெல்லாம் கொடுக்குறாங்க யூஎஸ்க்கு. ஸோ அந்த பேக்கேஜிங், அவங்களுடைய ஸ்டோரேஜ் எப்படி இருக்கு, டிஸ்ட்ரிபியூஷன் எப்படி இருக்கு, டெஸ்டிங் என்ன மாதிரி மெத்தட் பண்றாங்க, மேனுஃபேக்சரிங், இது எல்லாத்தையும் வந்து செக் பண்ணி பார்த்து சொல்றது அது. ஸோ அந்த பங்கும் இன்னைக்கு வீழ்ச்சி. நாட்கோ ஃபார்மா இதே மாதிரி அப்சர்வேஷன் வந்தது, வீழ்ச்சியை சந்தித்தது. ஆல்கம் லேபரேட்டரிஸ் பங்கும் இன்னைக்கு ஒரு வீழ்ச்சியை சந்தித்திருக்கிறது. இந்த நான்கு பங்குகளும் இன்னைக்கு வீழ்ச்சியை சந்தித்தது. இது தவிர இன்னொரு விஷயம் வந்து ஒட்டுமொத்த சந்தையை கவனத்தை ஈர்த்தது என்ன அப்படின்னா லேபர் லாஸ்.
ம்.
அது அந்த லேபர் கோட் அப்படின்னு சொல்றாங்க இல்லையா, அது கம்ப்ளீட்டா ஓவரால் பண்ணி புதுசாக கொடுத்திருக்காங்க. நவம்பர் இருபத்தி ஒண்ணுல இருந்து இது எஃபெக்டிவ்னு அவங்க சொல்லியிருக்காங்க. ஸோ இது வந்து ஒரு விதமாக பங்குகளை, நிறுவனங்களை வந்து பாதிக்கும்னு சொல்லப்படுகிறது.
எப்படிங்க சார் பாதிக்கும் அது?
See, இது ஒரு ஃபன்னி சுச்சுவேஷன். இது ஒரு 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 அரசாங்கம் ஒரு இனிஷியேட்டிவ் எடுத்திருக்கு. மினிஸ்ட்ரி ஆஃப் லேபர் வந்து கொண்டு வந்திருக்காங்க கோட் ஆன் சோசியல் செக்யூரிட்டி, இந்த மாதிரி பல விஷயங்கள். இது வந்து யாரோ ஒருத்தருக்கு நல்லதா இருக்கணும்ல, ஆனால் இரு தரப்பினரும் இதை வந்து எதிர்க்கிறார்கள். இதை வந்து இதுல கார்பரேட்ஸ் கம்பெனிஸ் வந்து இது ஓப்பனா இன்னும் சொல்ல ஆரம்பிக்கல, பட் வேறு மாதிரியாக அவங்க சொல்றாங்க. யூனியன்ஸ், ட்ரேட் யூனியன்ஸ் எல்லாம் இதுல பல சில சர சரத்துக்களை எதிர்க்கிறார்கள்.
ஆம்.
அது ஒரு லேபர் லா எக்ஸ்பர்ட் தான் இதை பத்தி என்னன்னு நம்ம சொல்ல முடியும். நம்ம லேபர் லா எக்ஸ்பர்ட் இல்ல. பட் கம்பெனிஸை பொறுத்த வரைக்கும் இது வந்து அவர்களுடைய காஸ்ட்டை இதை ஃபாலோ பண்ணும் பொழுது அவர்களுடைய லேபர் காஸ்ட் வந்து பத்துல இருந்து பதினைந்து விழுக்காடு அதிகரிக்க வாய்ப்பு இருக்குதுன்னு சொல்றாங்க. உதாரணமாக ஸ்விக்கி, எட்டர்னல் இந்த மாதிரி இந்த குவிக் காமர்ஸ் நிறுவனங்களுக்கு இந்த லேபர் கோட்ல வந்து சில இது சொல்லியிருக்காங்க. இந்த கிக் ஒர்க்கர்ஸ் சொல்றது அவங்களுக்கு. இதுல வந்து ஜேஎம் பினான்சியல் ஒரு எஸ்டிமேட் போட்டிருக்கதா இன்னைக்கு ஒரு தகவல் வெளியா இருக்கிறது. இதனால வந்து எட்டர்னலுக்கு மட்டும் நானூத்தி முப்பது கோடி ரூபாய் கூடுதலாக இந்த ஊழியர்கள் நலனுக்காக கான்ட்ரிபியூஷன் கொடுக்க வேண்டியிருக்கும் கரண்ட் இயர்ல பேஸ்ட் ஆன் சர்டன் நம்பர்ஸ் அவங்க ப்ரொஜெக்ட் பண்ணி சொல்லியிருக்காங்க. ஸ்விக்கி கிட்டத்தட்ட இருநூத்தி அறுபது கோடி ரூபாய் அதை இது பண்ண வரும். ஏன்னா சோ இது வந்து இப்ப ஒண்ணு ஆர்டர் அந்த இதுல சார்ஜஸ்ல வந்து ஒரு ஆர்டருக்கு இரண்டரை ரூபாய் அதிகரிப்பதற்கான வாய்ப்பு இருக்குன்னு சொல்றாங்க, நம்ம கொடுக்கக்கூடிய கட்டணம், அல்லது அது அந்த நிறுவனம் அதை கொடுக்க வேண்டி வரும்னு சொல்றாங்க. அதை கொடுக்க முடியாத பட்சத்துல, நம்ம கொடுக்காத பட்சத்துல நிறுவனத்துடைய லாபத்தில் அது பாதிப்பை ஏற்படுத்தும். இபிட்டா அவங்களுடைய ஏர்னிங்ஸ் பிஃபோர் இன்ட்ரெஸ்ட் டாக்ஸ்ல மார்கன் ஸ்டான்லி சொல்றது என்னன்னா ஒரு நாலுல இருந்து பத்து சதவீதம் வந்து பாதிப்பு ஏற்படுத்தலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ ஒன்று, இந்த காஸ்ட்டை நமக்கு பாஸ் பண்ணணும். பண்ண முடியாத சுச்சுவேஷன்ல அந்த நிறுவனம் எடுத்துக்கணும். நிறுவனம் எடுத்துக்கிட்டா அந்த நிறுவனத்தினுடைய லாபத்துல அது ஒரு பாதிப்பை ஏற்படுத்தும். பட் ஆனால் ஒட்டுமொத்தமாக அந்த ஊழியர்களுடைய நலனுக்காக சொல்லப்பட்டிருக்க விஷயம்ங்கிறதுனால இதை யாருமே டிஸ்பியூட் பண்ண போறதில்லை. நீங்களும் நானும் ஒரு இரண்டரை ரூபாய் மூன்று ரூபாய் ஒரு ஆர்டருக்கு ஈவன் ஐந்து ரூபாய் பத்து ரூபாய் கூட கொடுத்தா கூட அது அவர்களுடைய நலனுக்கு போய் சேர்கிறது என்றால் நம்ம யாரும் அதை ஒன்றும் சொல்ல போறதில்லை. ஆனால் இதை வச்சுக்கிட்டு அவங்க வந்து டார்க் பேட்டர்ன்ஸ்னு சொல்லி ஏற்கனவே பேத்து பேசிக்கிட்டு இருக்கோம். அது மாதிரியான ஒரு விஷயத்தை பயன்படுத்தக்கூடாது இல்லையா? அதுதான் நம்முடைய கவலை. என்னன்னா, போன வாரம் பார்த்திருப்பீங்க, இந்த டார்க் பேட்டர்ன்ஸை நாங்க ரிமூவ் பண்ணிட்டோம் அப்படின்னு இந்த ஆன்லைன் டெலிவரி குவிக் காமர்ஸ் நிறுவனங்கள்லாம் சொல்லியிருந்தாங்க. நிறைய பேர், எவ்வளவு பேர் இன்னும் மிச்சம் பண்ணலன்னு தெரியல. டார்க் பேட்டர்ன்ஸ்னா என்னன்னா, நீங்க அந்த இதுல ஆன்லைன்ல ஆர்டர் பண்ணும் பொழுது நீங்க ஒரு மூணு ஐட்டம் ஆர்டர் பண்ணுவீங்க. பேஸ்கெட்டை கிளியர் பண்ணி நீங்க ஆர்டர் பிளேஸ் பண்ண போறப்ப கூடுதலா ஒன்னு ஆர்டர் பண்ணிருக்கோம், நாங்க இதை பிப்டி பர்சன்ட் டிஸ்கவுண்ட்டுக்கு தர்றோம், இதையும் சேர்த்திருக்கோம்னு சொல்லி வரோம். நீங்க தெரியாம கிளிக் பண்ணி பேமெண்ட் போட்டீங்கன்னா பேமெண்ட் போயிடும். அப்புறம் தான் இதை நம்ம ஆர்டர் பண்ணலையேன்னு யோசிச்சுக்கிட்டு இருப்பீங்க. அப்ப பார்த்தா தெரியும் அது லாஸ்டா ஒரு ஆஃபரா கொடுத்துருப்பாங்க. நம்ம ஓ அப்படியான்னு சொல்லிட்டு மூணோட இது ஒண்ணு நாளா இருக்குன்னு. இந்த மாதிரி வந்து நம்ம அடிக்கடி எதை பாக்குறோம், இந்த பேட்டர்ன்ஸை ட்ராக் பண்ணி அதை வச்சு நமக்கு வந்து சில இதை பாப்அப் பண்றது, நமக்கு வேண்டாத பொருட்களை நம்ம தலையில் கட்ட முயற்சி எடுப்பது, இதெல்லாம் பண்ணக்கூடாதுன்னு சொல்லியிருந்தாங்க. அதை நாங்க பண்ணிட்டோம்னு சொல்லி இந்த பெரிய நிறு முக்கியமான முன்னணி நிறுவனங்கள்லாம் சொல்லிட்டாங்க. ஸ்விக்கி, எட்டர்னல் இவங்க எல்லாம் சொல்லிட்டாங்க. மற்ற நிறுவனங்கள் பண்ணிருக்காங்களான்னு தெரியல. இப்ப அந்த மாதிரியான ஒரு சூழல் இருக்கும் பொழுது நீங்க இந்த மூணு மாசம் பாஸ்னு ஒண்ணு வரும் ஃப்ரீயா டெலிவரின்னு, நீங்க எப்ப ரினியூ பண்ணீங்கன்னு உங்களுக்கு நினைவு இருக்காது. ஒன்றரை மாசம் கழிச்சு வந்தா கூட சரி ஒரு பத்து ரூபா கேட்கணும், ஐம்பது ரூபா இருபது ரூபா கேட்கறாங்கன்னு கொடுத்துருவீங்க. இது மாதிரி எல்லாம் நடந்து கொண்டிருந்தது. இப்ப அதை வந்து கொஞ்சம் கண்காணிக்க துவங்கி இருக்கிறார்கள். அது மாதிரி இல்லாமல் என்ன பெனிஃபிட் நம்மகிட்ட வசூல் செய்தாலும் அது அந்த ஊழியர்களுக்கு போய் சேரணும். அது வரைக்கும் இது வந்து ஒன்றும் பிரச்சனை இல்லை. இது வந்து இவங்களை பொறுத்த வரைக்கும். இந்த மாதிரி மற்ற பல நிறுவனங்களுக்கும் அந்த லேபர் கோட்ல சில அடிஷனல் காஸ்ட் பத்துல இருந்து பதினைந்து சதவீதம் அவருடைய லாபத்தை பாதிக்கும்னு சொல்லப்படுகிறது. ஒன்லி ஒரு லேபர் லா கன்சல்டன்டா இருக்கவங்களால இது இன்னும் கூட தெளிவாக நம்ம பேச முடியும்.
ஆமா, பல மாநிலங்களும் எதிர்ப்பு தெரிவிச்சு போராட்டம் கூட நடத்திக்கிட்டு இருக்காங்க இதற்காக.
ஆமா.
Okay sir. Sir, நம்ம மார்க்கெட் டவுனு, சர்வதேச மார்க்கெட்லாம் எப்படி சார் இருக்கு?
ம் சி ஜாப்பனீஸ் மார்க்கெட்டை பத்தி கடந்த ஒரு வாரமா நம்ம தொடர்ந்து பேசிக்கிட்டு வர்றோம். இன்னைக்கு கூட வந்து அந்த மார்க்கெட் வந்து ஒரு ஒரு இரண்டு இரண்டரை விழுக்காடு இறக்கத்துல இருக்கு. ஆயிரம் புள்ளிகளுக்கு மேல் இன்னைக்கு ஆயிரத்தி இருநூறு புள்ளிகளுக்கு மேல் இறக்கத்துல இருந்தது. நாற்பத்தி எட்டாயிரத்தி அறுநூறை ஒட்டி இருந்தது அவருடைய ஜேபி டூ டுவெண்ட்டி ஃபைவ்ங்கிற இண்டெக்ஸ். கடந்த ஒரு வாரமா தொடர்ந்து இறங்கிட்டு வருது. இந்த மாத துவக்கத்துல வந்து ஐம்பத்தி ரெண்டாயிரத்துக்கு மேல இருந்தது, ஐம்பத்தி ரெண்டாயிரத்தி ஐநூறுக்கு அருகாமையில் இருந்தது. இப்ப நாற்பத்தி எட்டாயிரத்தி ஐநூறு கிட்ட வந்திருக்கு. கிட்டத்தட்ட மூவாயிரத்தி எழுநூறு மூவாயிரத்தி எண்ணூறு புள்ளிகள் அல்லது நாலாயிரம் புள்ளிகள்னு சொல்லலாம் வீழ்ச்சியை சந்தித்திருக்கிறது. ஸோ இது கொஞ்சம் பெரிதாக தெரிகிறது, ஏன்னா அந்த குறுகிய காலத்துல வீழ்ந்திருக்குன்னு. பட் ஓவரால் பிக்சர் பாத்தீங்கன்னா வந்து நம்ம பயப்பட வேண்டியதில்லைன்னு தான் நான் நினைக்கிறேன். இந்த லெவலுக்கு இதுக்கு மேலே இன்னும் தொடர்ந்து ஒரு அடுத்த ஓரிரு வாரங்கள் இறக்கத்துல இருந்தால் நம்ம யோசிக்கணும். ஏன்னா இதே ஆண்டு ஏப்ரல் மாதத்துல கிட்டத்தட்ட ஒரு முப்பத்தி ஓராயிரம் முப்பத்தி ரெண்டாயிரத்துக்கிட்ட தான் இருந்தது. முப்பத்தி ஓரா முப்பதாயிரத்து முப்பத்தோராயிரத்துக்கிட்ட இருந்தது இந்த இண்டெக்ஸ். அங்கிருந்து கிட்டத்தட்ட ஐம்பது விழுக்காடு அறுபது விழுக்காடு ஏற்றத்துல இன்னைக்கு வந்திருக்கு. ஸோ இவ்வளவு பெரிய ஏற்றத்திற்கு ஒரு கரெக்ஷன் இருக்கும். நாற்பத்தி ஐயாயிரம் வரைக்கும் வந்தால் கூட அங்கதான் நான் சப்போர்ட் பாக்குறேன், அதுக்கு வந்தால் கூட நம்ம ஆச்சரியப்படுவதற்கு இல்லை. ஒருவேளை அதற்கு மேலும் வந்து தொடர்ந்து இறங்கி மீண்டும் நாற்பதாயிரம் வந்து நாற்பதாயிரத்துக்கு கீழே இறங்க ஆரம்பிச்சோன்னா அதான் ஒரு ஸ்ட்ராங் சப்போர்ட் இருக்குது நாற்பதாயிரத்துக்கிட்ட. அதுக்கு கீழேயும் இறங்க ஆரம்பித்தால் கொஞ்சம் நம்ம யோசிக்கணும். ஒண்ணு. ரெண்டாவது, ஏன் இறங்குதுன்னு சொல்லக்கூடிய காரணம் இந்தியாவை பாதிக்கக்கூடியதா இருக்குன்னு போன வாரம் பார்த்தோம். அதனுடைய இருபது ஆண்டு காலம் நாற்பது ஆண்டு காலத்துல முதிர்வடையக்கூடிய அவங்களுடைய அரசாங்கம் வெளியிட்டிருக்கக்கூடிய ட்ரெஷரி பாண்டினுடைய ஈல்டு அதிகரிக்கிறது. ஏன்னால் அது வாலட்டாலிட்டி இருக்கு, அதை விற்க ஆரம்பிக்கிறாங்க, லிக்விடிட்டி இஷ்யூ இருக்கு, அதனால வட்டி விகிதம் அதிகரிக்கிறது அப்படின்லாம் பார்த்தோம். அப்படி அதிகரிக்கும் பொழுது இந்தியாவுக்கு மேலும் வர வேண்டிய அந்த ஜாப்பனீஸ் ஃபண்ட்ஸ் இங்க வருவது தடைப்படலாம் அல்லது ஏற்கனவே வந்தது வெளியேறலாம் அப்படிங்கிற ஒரு காரணமால் நம்முடைய பங்குச்சந்தையை பாதிக்கும்னு பார்த்தோம். ஸோ நம்ம இதை தொடர்ந்து கண்காணிக்க வேண்டிய லெவல்ல இருக்கு ஜப்பானிய பங்குச்சந்தை.
ஓகே சார், இப்போ இறங்கியிருக்கு அப்படின்னா இந்த ஜாப்பனீஸ் மார்க்கெட்ல நம்ம முதலீடு செய்யலாமா இங்கிருந்து?
இங்கிருந்து பண்ண முடியும். அது வந்து இன்டர்நேஷனல் ஃபண்ட்ஸ் நிறைய ஃபண்ட்ஸ் இருக்கு, நேரடியாகவும் பண்ணலாம். அது போய் ஃபண்ட்ஸும் இருக்குது. பட் அதெல்லாம் சிறு முதலீட்டாளர்களுக்கு ஏற்றதல்லன்னு நான் நினைக்கிறேன். அதனால அதை நம்ம ரொம்ப அது விவாதித்து ரொம்ப நேரம் ஸ்பெண்ட் பண்ண வேண்டாம்.
Fine sir. I P O தான் வந்திருக்குங்களா சார் இந்த மார்க்கெட்டு இறங்குற சமயத்தில்?
ரெண்டே ரெண்டு ஐபிஓ தான். அது ஒன்று main line I P O Sudeep pharma அப்படின்னு சொல்லிட்டு அவர்கள் ஒரு எண்ணூத்தி தொண்ணூத்தஞ்சு கோடி திரட்டுகிறார்கள். பங்கு ஒன்றின் விலை ஐநூத்தி அறுபத்தி மூன்றுல இருந்து ஐநூத்தி தொண்ணூத்தி மூணு விலைப்பட்டியல். குறைந்தபட்சம் இருபத்தைந்து பங்குகள். இன்றைக்கு துவங்கி இருபத்தைந்து இருபத்தி ஒன்று துவங்கியது, இருபத்தைந்து முடிவடைகிறது நாளை. அதே மாதிரி நாளை மறுநாள் முடிவடையக்கூடியது ஒன்று இன்றைக்கு துவங்கி இருக்கிறது. எஸ்எம்இ எஸ்எம் எஸ்எஸ்எம்டி அக்ரோடெக் இந்தியான்னு நூத்தி பதினாலு ரூபாயிலிருந்து நூத்தி இருபது ரூபாய் விலைப்பட்டியல், ஆயிரம் வந்து மினிமம் லாட். ஸோ இது வந்து ரொம்ப முப்பத்தி மூணு கோடி தான் திரட்டுகிறார்கள். எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். முதல்ல சொன்னது almost fully subscribe, Sudeep pharma almost fully subscribed. புதிய பங்கு பட்டியலிடப்படுவது என்பது இன்று ஒன்றும் இல்லை. நாளைக்கு மறுநாள் எக்ஸல் சாஃப்ட் டெக்னாலஜிஸ்னு ஒன்று நூத்தி இருபது ரூபாய்க்கு வெளியிட்டார்கள். நாற்பத்தி மூன்று மடங்கு விண்ணப்பங்கள் பெறப்பட்டது. நாளை மறுநாள் பார்க்கலாம். கலாட் ஸ்டீல்னு ஒரு எஸ்எம்இ ஐபிஓ நூத்தி ஐம்பது ரூபாய்க்கு வெளியிட்டார்கள். இதுவுமே கூட வந்து ஒரு முன்னூத்தி நாற்பத்தி ஒன்பது மடங்கு விண்ணப்பங்கள் பெறப்பட்டது. நாளை மறுநாள் பட்டியலிடப்படுகிறது. எப்படின்னு பாருங்க.
எல்லாமே இப்பெல்லாம் ரெண்டு மடங்கு மூணு மடங்கை தாண்டி நூறு பர்சன்டேஜ்க்கு மேலே தான் இருக்கு சார். ஏன் சார் ஐபிஓவா?
நிச்சயமா
ஒரு ஒரு இது மாதிரியே தினசரி வருமானம் மாதிரி பார்க்க ஆரம்பிச்சிட்டாங்கன்னு நினைக்கிறேன் ஐபிஓல முதலீடு பண்ணி விற்கிறது.
அது ஒரு பத்துல எட்டு வந்ததுன்னா அடுத்து வரும்னு நினைக்கிறாங்க. அடுத்து பத்து வராம இருந்தாதான் நீங்க நிறுத்துவாங்க. நான் வரணும்னு வேண்டிக்கல, பட் ஆனால் கொஞ்சம் கவலை அளிக்கிறது. கொஞ்சம் நம்ம வந்து படிச்சு பண்ணணும்னு சொல்றோம், ஸ்பெகுலேட்டிவா பண்றதுங்கிறது வந்து சரியானதா இருக்காது.
commodity மார்க்கெட்டுங்க சார்.
தங்கம், வெள்ளி, இன்னைக்கு crudeoil மூன்றுமே இன்னைக்கு கொஞ்சம் சிறிய இறக்கத்துல தான் இருந்தது. சிக்னிபிகண்டான இறக்கம் இல்லை. கச்சா எண்ணெய் ஐம்பத்தெட்டு டாலருக்கு கீழே, தங்கம் இன்னும் நாலாயிரம் டாலருக்கு மேல இருக்கு, வெள்ளியுமே ஐம்பது டாலருக்கு மேல இருக்கு. ஸோ அந்த புல்லிஷ் ட்ரெண்ட்ல ஒரு கரெக்ஷன் இருக்கு தங்கம் வெள்ளியில. கச்சா எண்ணெய் வீக் ட்ரெண்ட்ல தான் இருக்கு, தொடர்ந்து ஐம்பத்தெட்டு டாலருக்கு கீழே இருக்குங்கிறத பாக்குறோம். யூஎஸ் டாலர் இண்டெக்ஸ் நூறுக்கு மேல இருக்கு. இருந்தாலும் இந்தியாவில பாத்தீங்கன்னா வந்து ஒரு கரெக்ஷன் வந்திருக்கு. யூஎஸ் டாலருடைய மதிப்பு இன்னைக்கு முப்பத்தைந்து பைசா இறக்கத்துல எண்பத்தி ஒன்பது ரூபாய் முப்பத்தெட்டு பைசா. கச்சா எண்ணெயினுடைய விலை அறுபது ஐம்பத்தெட்டு டாலருக்கு கீழே இருக்கதும் டாலர் கொஞ்சம் இன்னைக்கு இறங்கி இருக்கிறது நல்ல விஷயம். அதே மாதிரி பிரிட்டிஷ் பவுண்டு ஒரு பத்து பைசா இறங்கி இருக்கு, யூரோ பத்தொன்பது பைசா அல்லது இருபது பைசா இறங்கி இருக்கு, ஜாப்பனீஸ் யென் கூட ஒரு இருபத்தி மூன்று பைசா இறங்கி இருக்கு. இது எல்லாமே முன்பேற வணிகத்துல நான் சொல்லக்கூடிய விலைகள் எல்லாம் தேசிய பங்கு சந்தையில குறைஞ்சிருக்கு.
சிறப்புங்க சார். சார் ரொம்ப நன்றி சார். Thank you sir.
நன்றி.
தங்கமயில் வழங்கும் கோல்டன் நவம்பர் கொண்டாட்டம். நீங்கள் வாங்கும் ஒவ்வொரு பத்து கிராம் தங்கத்திற்கும் நான்காயிரம் முதல் ஆறாயிரம் ரூபாய் வரை சிறப்பு தள்ளுபடி. இச்சலுகை நவம்பர் முப்பதாம் தேதி வரை மட்டுமே. தங்கம் வாங்க தங்கமயிலுக்கு வாங்க.